அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது 1968ஆம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டில் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆற்றிய உரை. சென்னை தீவுத்திடலில் 10 நாட்கள் நடைபெற்ற இம்மாநாட்டில் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 1968ஆம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற இம்மாநாட்டில் 2 முறை அறிஞர் அண்ணா அவர்கள் உரை நிகழ்த்தியுள்ளார். காலையில் அவர் நிகழ்த்திய உரையில் இம்மாநாட்டிற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊர்வலம் பற்றியதாக அவருடைய உரை அமைந்தது. இம்மாநாட்டினை குடியரசுத் தலைவர் ஜாகிர் உசேன் அவர்கள் திறந்து வைத்தார். அவரை அறிஞர் அண்ணா இம்மாநாட்டை தொடங்கி வைக்க அழைத்தபோது அவர், இந்த ஊர்வலத்தில் மக்கள் மட்டுமே திரண்டிருப்பார்கள், அதற்கு ஏன் என்னை அழைக்கிறீர்கள் என்று கூறியிருக்கிறார். அதற்கு அறிஞர் அண்ணா அவர்கள், நீங்கள் அந்த ஊர்வலத்தை காணுவதன் மூலம் பழந்தமிழகத்தை காணப்போகிறீர்கள், தமிழர்களுடைய பண்பாட்டை பார்க்கப் போகிறீர்கள், தமிழர்களுடைய வரலாற்று துண்டுகளை பார்க்கப் போகிறீர்கள். ஆகையினாலே இது வழக்கமாக காணுகிற ஊர்வலங்கள் அல்ல, இது தமிழகத்தினுடைய வரலாற்றை உருவகப்படுத்துகிற ஒரு நினைவை உங்களுக்கு கொடுக்கும். ஆகையினாலே நீங்கள் கட்டாயம் வர வேண்டும் என்று அறிஞர் அண்ணா ஜாகிர் உசேன் அவர்களை அழைத்ததாக குறிப்பிட்டார். ஜாகிர் உசேன் அவர்களும் மனமுவந்து இந்த மாநாட்டிற்கு வருவதாக ஒப்புதல் அளித்ததாக குறிப்பிட்டார். இந்த ஊர்வலத்திலே ஊர்திகளில் அமைக்கப்பட்டிருந்த காட்சிகள் சிலவற்றை எடுத்து கூறினார். போரடிக்கிறோம் என்று பெருமையோடு யானையை மறந்து விடுவதா? கன்றை இழந்து விட்டதாலே கண்களெல்லாம் நீர் நிரம்ப நின்ற பசுவை மறப்பதா? அல்லது மாமல்லபுரத்து சிற்பத்தை மறப்பதா? அல்லது துயிலுகின்ற நேரத்தில் கனா கண்டதை எண்ணி எண்ணி மகிழ்ந்து கொண்டிருந்த ஆண்டாளை மறப்பதா? எதை மறப்பது என்று தெரியாமல் எல்லோருமே திகைத்து நின்றார்கள். அந்த அளவுக்கு அந்த காட்சிகள் நம்முடைய உள்ளத்தை தொடுவனவாக அமைந்திருந்தன. இன்னமும் தமிழ் இலக்கியத்திலே உள்ள மற்ற பல காட்சிகளை எல்லாம் கூட கொண்டு வந்து காட்டலாம் என்று நமக்கு விருப்பம் இருந்த போதிலும் நேரம் அதற்கு அதிகமாக கிடைக்கவில்லை என்பதாலே இந்த அளவுக்கு அது நிறுத்தப்பட்டது என்று குறிப்பிட்டார். இம்மாநாட்டிற்கான ஊர்வலத்தை பொறுப்பேற்று நடத்தியவர் எஸ். எஸ். வாசன் அவர்கள். அவரும் அவருடன் கலைத்துறை சார்ந்த சிலரும் சேர்ந்தே இந்த ஊர்வலக் காட்சிகளை அமைத்தனர். ஊர்வல காட்சிகளை அமைத்ததோடு மட்டுமல்லாமல் ஊர்திகள் எந்த இடைவெளியில் வந்து நிற்க வேண்டும் என்ற வரன்முறையோடும் இந்த ஊர்வலத்தினை அவர்கள் செவ்வனே செய்து முடித்தனர் என்று எஸ். எஸ். வாசன் மற்றும் அவரது குழுவினரை அறிஞர் அண்ணா அவர்கள் பாராட்டுவதாக காலையில் அவர் ஆற்றிய உரை இருந்தது. இந்த மாநாடு நடக்கும் காலகட்டத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் கடுமையான வயிற்று வலியில் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அதற்கு மருத்துவமனைக்கு கூட செல்லாமல் மருத்துவர்களிடம் மருந்து பெற்று அதை பருகி கொண்டு இந்த நோயினுடைய தீவிரத்தை குறைத்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் இந்த உரையிலேயே குறிப்பிட்டார். ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 1968ஆம் நாள் அன்று மாலையில் சென்னையில் நடைபெற்ற இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டில் அறிஞர் அண்ணா அவர்கள் தலைமை உரை ஆற்றினார். அந்த உரையினுடைய சுருக்கத்தை இப்பொழுது பார்க்கலாம். மதிப்புமிக்க இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களே, தமிழகத்தினுடைய ஆளுநர் அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சலனார் அவர்களே, அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் காமராஜர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே என்று விளித்து இம்மாநாட்டிற்கான தலைமையுரையினை தொடங்குகிறார் அறிஞர் அண்ணா அவர்கள். உலகின் பல்வேறு பகுதிகளிலுமிருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள், ஆய்வாளர்கள், பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் நாளை முதற்கொண்டு இந்த கருத்தரங்கத்தை நடத்தி இந்த கருத்தரங்கத்தின் வாயிலாக நம்முடைய தமிழ் மொழியினுடைய நுணுக்கங்களையும் அருமை பெருமைகளையும் தமிழ் மொழிக்கும் உலகத்திலே உள்ள மற்ற மொழிகளுக்கும் என்னுடைய தலைமை உரை என்பது உங்களுக்கு வணக்கம் செலுத்துவதும் வந்திருப்போருக்கு வரவேற்பு அளிப்பதும் தமிழ் மொழியை வாழ்த்துவதும் தான் என்று அறிஞர் அண்ணா தன்னுடைய உரையின் முதலில் குறிப்பிடுகிறார். முதலில் இந்திய குடியரசுத் தலைவர் ஜாகிர் உசேன் பற்றி எடுத்துரைக்கின்றார். அவர் கற்றறிவாளரும் வித்தகரும் கலைத்துறையிலே வல்லவரும் தேசிய விடுதலை போராட்டத்தில் தனக்கென ஒரு தனி இடத்தை பெற்றவரும் பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தராக இருந்தவரும் கல்வித்துறையிலே புதுமைகளை புகுத்தியவரும் இன்றைய குடியரசுத் தலைவராக இருக்கின்ற நம்முடைய பெரும் மதிப்பிற்குரிய ஜாகிர் ஹுசேன் அவர்கள். அவர் இம்மாநாட்டினை தொடங்கி வைப்பதற்கு பொருத்தமானவர். அவர் துணைத் தலைவராக இருந்த சமயத்தில் சட்டப்பேரவையில் திருவள்ளுவரின் சிலையை திறந்து வைத்தார். தமிழ்மொழி தெரியாத அவர் தமிழ் பண்பாட்டினை, கலாச்சாரத்தினை, மொழி வல்லமையை பற்றியும் அறிந்திருந்தார். நல்ல வேளையாக இந்திய குடியரசிற்கு தொடர்ந்து இரண்டு கற்றறிவாளர்களான ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஜாகிர் ஹுசேன் அவர்களும் குடியரசுத் தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டு, இந்த மாநாட்டில் வந்திருக்கும் ஆராய்ச்சியாளர்கள் தமிழ்மொழி செம்மையானது, வெம்மையானது, வளம் மிக்கது, வலிமை மிக்கது, வாழ்வு பெற்றது, மற்றவர்களை வாழச் செய்வது, வேறு பல மொழிகளுக்கெல்லாம் கூட தாயகமாக விளங்கி இருப்பது என்ற பேருண்மைகளையெல்லாம் ஆதாரத்தோடு அவர்கள் எடுத்துக்காட்ட இருக்கிறார்கள். தமிழ் மொழியினுடைய மாண்புகள் தமிழகத்தோடு மட்டுமல்லாமல் கீழ்த்திசை நாடுகளிலெல்லாம் பரவியிருந்ததற்கு ஆதாரமும், அதை போலவே உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளிலேயும் தமிழ் கலாச்சார சின்னங்கள் இங்கும் அங்குமாக இருப்பதையும் ஆராய்ச்சியாளர்கள் இன்றைய தினம் எடுத்துக்காட்ட இருக்கிறார்கள். காமராஜர் பேசியபோது முதல் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டினையே மலேசியாவில் நடத்தாமல் சென்னையில் நடத்தியிருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டதை சுட்டிக்காட்டி.
என்ன காரணத்தினாலேயோ அவர்கள் நம்மை விஞ்சிவிட்டார்கள். நாம் இரண்டாவது மாநாட்டைத்தான் நடத்துகிறோம் என்று அறிஞர் அண்ணா குறிப்பிட்டார். இதற்கு உதாரணமாக, எப்பொழுதுமே நம்முடைய தமிழ்நாட்டில் அண்ணன் கொஞ்சம் அக்கறையற்று இருந்தாலும் தம்பி மிகுந்த அக்கறையாக இருப்பது நம்முடைய தமிழ் பண்பாட்டினுடைய வழி வழி வந்தது. எனவே அவர்கள் நம்மை விஞ்சிவிட்டார்கள் என்று குறிப்பிட்டார். மலேசியாவில் நடைபெற்ற மாநாட்டில் 20 நாடுகளைச் சேர்ந்த அறிஞர் பெருமக்களும் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களும் கலந்து கொண்டனர். சென்னையிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநாட்டில் 30 நாடுகளுக்கு மேல் பங்கேற்றுள்ளதை சுட்டிக்காட்டினார். இத்தனை நாடுகளுக்கு அறிமுகமாகியிருக்கின்ற நம்முடைய தமிழ்மொழி இந்தியாவுக்குள்ளேயே இன்னும் பல இடங்களில் அறிமுகமாகாமல் இருப்பது வருத்தத்திற்குரியது என்பதை சுட்டிக்காட்டினார். தமிழர்கள் தமிழ் பண்பாட்டை உணர்ந்து, தமிழர்கள் தமிழ் வரலாற்றை அறிந்து, தமிழர்கள் தமிழ் ஆற்றலை உணர்ந்து ஒன்றுபட்டு பணியாற்றுகின்ற காலத்தில்தான் நம் மொழி உலக நாடுகளில் சென்று சேரும் என்று குறிப்பிட்டார். 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே உலகத்திலே பல நாடுகளில் மொழி ஆற்றலும் மொழி அறிவும் மொழி இலக்கணமும் வகுக்கப்படாத காலத்தில் நம்முடைய தமிழகத்தில் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்றுப்பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திறத்த எட்டுத்தொகை என்று எட்டுத்தொகையை பெற்றிருந்தோம். பாட்டு மொழி நம்முடைய மொழி என்பதனை மெய்ப்பிக்கின்ற வகையில் பத்துப்பாட்டை பெற்றிருந்தோம். உலகத்து பெருமக்களெல்லாம் போற்றி வளர்க்கின்ற திருக்குறளுக்கு சொந்தக்காரர் நாம் என்று மார்தட்டிக் கொள்கின்றோம். இப்படிப்பட்ட நம் மொழி தமிழ் உலகத்து பெருமக்களாலே ஆராயப்பட்டு இன்னும் புதிய பொலிவையும் புதிய வலிவையும் அது பெறுவதற்கு இந்த மாநாடு வழிவகுக்கும் என்பதில் எள்ளளவும் ஐயப்பாடு இல்லை என்று குறிப்பிட்டார். சென்னை தீவுத்திடலில் நடைபெற்ற இம்மாநாட்டில் தமிழ் பேரறிஞர்கள் விரிவுரைகளை தரவும், தமிழ் கவிஞர்கள் கவியரங்கத்தை நடத்தவும், தமிழ் கலைஞர்கள் நாடக அரங்கத்தை நடத்தவும், தமிழ் இசைவாணர்கள் இசை விருந்து அளிக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அது மட்டுமல்லாமல் ஊர்திகளில் நம்முடைய தமிழ் பண்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் ஊர்வலங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. மேலும் ஒரு கண்காட்சியும் இதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் தமிழ் வரலாற்று சின்னங்களையும் தமிழ் பண்பாட்டு சின்னங்களையும் காட்சிப்படுத்தியிருந்தனர். இதையெல்லாம் காண இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான உங்களை காணுகின்ற வாய்ப்பும், நீங்களெல்லாம் தமிழ் முழக்கம் செய்வதை கேட்கின்ற வாய்ப்பும், எல்லோரும் தமிழ் உணர்வோடு இருப்பதை காணுகின்ற வாய்ப்பும் கிடைக்கப்பெற்றதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறிய அவர் தமிழ் பண்பாடு குறித்து சில வார்த்தைகளை பேசினார். அவை: உலகத்திலே எந்த கோடியில் உள்ளவர்களையும் நாங்கள் தோழர்களாக கருதுகிறோம். உலகத்திலே எந்த பக்கத்திலே இருந்து வருபவர்களையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். உலகத்திலே எந்த மொழிகளையும் நாங்கள் மதிக்க தயங்குவதில்லை.
உலகத்திலே அறிவு எந்த கோடியில் இருந்தாலும் அதை எடுத்து கொண்டு வருவதிலே தமிழர்கள் யாருக்கும் பின்வாங்கியவர்கள் அல்ல. ஆனால் தமிழர்கள் தனக்கென்று உள்ளதை ஒரு காலும் இழக்க சம்மதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களிடத்திலே உள்ளது அருமையானது என்பதனை அவர்களல்ல, உலகத்தின் பல பக்கத்திலே இருந்து வந்திருக்கிற ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். உலக நாடுகளில் இருப்பவர்கள் எத்தகைய அருமையான மொழி உங்கள் தமிழ் மொழி என்று கூறும்பொழுது அந்த மொழிக்கே பிறந்தவர்களாக, அந்த மொழிக்கு சொந்தக்காரர்களாக உள்ள தமிழ் பெருங்குடி மக்கள் அந்த மொழியிடத்திலே பற்று கொள்ளாமல் இருப்பார்கள் என்றோ, அல்லது அந்த மொழிக்கு எந்த கட்டத்திலும் எந்த நோக்கத்திலேயும் எப்படிப்பட்டவர்களாகிலும் அதற்கு தகுந்த இடமும் தனி மரியாதையும் உரிய உரிமையும் தரப்படாவிட்டால் தமிழகம் பொறுத்து கொள்ளாது என்பதையும் நாம் எடுத்துக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் என்று குறிப்பிட்டார். ஆழ்கடல் கொந்தளித்து கொண்டிருந்தாலும் அதனை நல்ல படகின் மூலமாக நாம் கடக்க முடியும். அதைப்போல தமிழர்களை அணைத்து அழைத்துச் சென்றால் அகில உலகத்திலே உள்ளவர்களுக்கும் அவர்கள் தோழர்களாக இருப்பார்கள். அதைத்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் பெருமகன் எடுத்துச் சொன்னான். இவ்வடிகளுக்கு அடுத்து தீதும் நன்றும் பிறர் தர வாரா, மற்றவராலே நமக்கு தீங்கு வராது, மற்றவராலே நமக்கு நல்லதும் வராது. நல்லது வரவேண்டும் என்றாலும் நம்மாலே தான் வரவேண்டும், கெட்டது வரவேண்டும் என்றாலே நம்மாலே தான் வரவேண்டும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நமக்கு எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு ஏற்கனவே இருக்கின்ற மொழி ஆர்வத்தை பன்மடங்கு அதிகமானதாக்கி நம்முடைய மொழியினுடைய வளத்தை மற்றவர்களும் அறிந்து, இப்படிப்பட்ட வளமுள்ள இந்த மொழி தமிழ் மொழி அல்லவா, எங்களுக்கும் மொழியாக இருக்க வேண்டும், எங்களுக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் எங்களுக்கும் சேர்த்து இதல்லவா மொழியாக இருக்க வேண்டும், இதல்லவா இணைப்பு மொழி, இது அல்லவா பொதுமொழி, இது அல்லவா ஆட்சி மொழி என்று சொல்லத்தக்க காலம் வரவேண்டும். அத்தகையதொரு காலம் வரும் என்பதில் நான் மிகுந்த நம்பிக்கை கொண்டு இருக்கின்றேன். தூண்டிலை போடுகிறவன் மீன் அதை கொத்த வரும் வரை பொறுமையோடு காத்திருப்பானே, அதைப்போலே நாமும் காத்திருக்க வேண்டும். காலமறிந்து செய்தல் வேண்டும், இடமறிந்து செய்தல் வேண்டும், வகையறிந்து செய்தல் வேண்டும், பொருளறிந்து செய்தல் வேண்டும் என்று வள்ளுவர் பெருந்தகை சொன்னது எல்லாவற்றிற்கும் சேர்த்துத்தான். ஆகையினால் அப்படிப்பட்ட நன்னெறியை பெற்றிருக்கின்ற நம்முடைய தமிழ் மொழியான உயரிய மொழி ஏற்றத்தை பெறுமென்ற சிறந்த நம்பிக்கையை நான் பெற்றிருப்பதைப் போலவே இங்கே குழுமியிருக்கின்ற லட்சக்கணக்கான மக்களும் பெற்று நம் மொழிக்கு ஏற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று வந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் குடியரசுத் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி கூறி அவருடைய உரையை முடித்தார். குறிப்புச் சட்டகத்தில் முதலில் முன்னுரை, இதில் உலகத்தமிழ் மாநாடுகள் குறித்த அறிமுகத்தையும் அறிஞர் அண்ணா பற்றிய அறிமுகத்தையும் வழங்க வேண்டும். அடுத்த தலைப்பு இரண்டாம் உலகத்தமிழ் மாநாடு. இதில் இரண்டாம் உலகத்தமிழ் மாநாடு எங்கு நடைபெறுகிறது, எத்தனை நாட்கள் நடைபெறுகிறது, இதில் என்னென்ன நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன, அதாவது கருத்தரங்கங்கள், கண்காட்சி, நாடகம், இசையரங்கம், ஊர்வலம் என அனைத்தை பற்றியும் இதில் குறிப்பிட வேண்டும்.
அடுத்த தலைப்பு ஊர்வலங்கள். ஊர்வலம் குறித்து காலையில் அறிஞர் அண்ணா ஆற்றிய உரையில் எஸ். எஸ். வாசன் குறித்தும் ஊர்வலத்தினுடைய அமைப்பு முறை குறித்தும் விளக்கியிருப்பார். அதனை இங்கே குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக மாநாட்டில் அவர் ஆற்றிய தலைமையுரை. மாநாட்டை தொடங்கி வைத்த குடியரசுத் தலைவர். இதில் திரு ஜாகிர் ஹுசைன் குறித்து அவர் ஆற்றிய உரைகளை எழுத வேண்டும். அடுத்த தலைப்பு இம்மாநாட்டின் நோக்கம். அடுத்த தலைப்பு தமிழ் மொழியின் பெருமை. அதற்கு அடுத்த தலைப்பு இம்மாநாட்டில் பங்கு பெற்றோர். அடுத்த தலைப்பு இம்மாநாட்டின் பயன் ஆகியவற்றை கூறி எதிர்காலத்தில் தமிழ் மொழியின் நிலை குறித்த அறிஞர் அண்ணா அவர்களின் நம்பிக்கை என்று கூறி இக்கட்டுரையை நிறைவு செய்ய வேண்டும். இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டில் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆற்றிய உரைகளின் சுருக்கத்தினை இப்பொழுது பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.